எல்லாத்துக்கும் வணக்கங்க. தொண்டாமுத்தூர் பக்கத்தில் தேவராயபுரத்தில் ஒரு சைட்டு அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. ரெண்டு சைடும் தார் சாலை வசதி இருக்குது. பஞ்சாயத்து போர்டுக்கு ஆப்போசிட்டில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. நீங்கள் ஃப்யூச்சரில் கடையும் கட்டலாங்க. மெயின் ரோட் மேலேயே இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இது அளவு வந்து அஞ்சு சென்ட்டு வருதுங்க. ஒரு சென்ட்டின் விலை ஐந்து லட்சம் ரூபாய் மட்டுமே. நரசிபுரம் ரோடு ஒரு ஐம்பது மீட்டரில் இருக்குங்க. ஈசா கலைமகள் கல்லூரி, Ranganathan polytechnic and engineering college, Vaidehi falls செல்லும் முக்கிய பாதை இதுதான். அந்த பாதைக்கு மேலே இந்த சைட் அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் பஞ்சாயத்து போர்டு ஆஃபீஸ் இருக்குங்க. இங்கே ஹோட்டலு, ஸ்கூலு, ஒரு நூறு நூற்றம்பது வீடுகள் நிறைந்த பகுதியில் தான் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லிடுங்க. நன்றி, வணக்கம்.